உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. ஆளுநர் rnravi திடீர் நீக்கம். அதிர்ச்சியில் டெல்லி. சட்டமன்றத்தால் நிறைவேற்றி அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைப்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று உச்சந்தலையில் ஆளுநர் ரவியை கொட்டியிருக்கிறது உச்சநீதிமன்றம். அதே சமயம் மசோதாவை நிறைவேற்றி அனுப்பாமல் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்ததைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடரப்பட்டது. தமிழ்நாடு விளையாட்டு பல்கலைக்கழக மசோதாவிற்கு ஆளுநர் rnravi அனுமதி தர உத்தரவிடக் கோரியும் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. மனு தாக்கலுக்கு ஒப்புதல் வழங்க கால நிர்ணயம் செய்த உத்தரவிற்கு எதிராக ஜனாதிபதியும் கேள்வி எழுப்பியிருந்தார். ஜனாதிபதி 13 கேள்விக்கு விளக்கம் கேட்டுள்ள விவகாரத்தில் முடிவு தெரிந்த பிறகுதான் தமிழ்நாடு அரசின் மனு விசாரிக்கப்படும். 13 கேள்விகள் தொடர்பான விவகாரத்தில் நவம்பர் 21க்குள் தீர்ப்பு வழங்க வாய்ப்புள்ளதாக தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளது தற்போது அரசியலில் சூடுபிடித்திருக்கிறது. மேலும் இந்த தீர்ப்பானது ஆளுநருக்கு எதிராகத்தான் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையிலோ தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா விவகாரத்தில் தமிழக ஆளுநர் rnraviக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தது. இதனையடுத்து தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் rnravi அனுப்பி வைத்திருக்கிறார். தமிழக ஆளுநரின் இந்த முடிவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசானது வழக்கு தொடரப்பட்டது. தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் ஆளுநர் rnravi இழுத்தடித்தது தொடர்பான வழக்கில்தான் உச்சநீதிமன்றமானது ஏற்கனவே வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியது. மாநில சட்டமன்றங்கள் நிறைவேற்றும் மசோதாக்கள் மீது ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் முடிவெடுக்க கால வரம்பு நிர்ணயித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் தற்போதோ தமிழக அரசு மீண்டும் உச்சநீதிமன்றத்தின் கதவுகளை தட்டி உள்ளது. இது தற்போது அரசியல் களத்தில் மிகவும் சூடு பறந்துள்ளது. இந்த சூழ்நிலையிலோ தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக சட்டத்திருத்த மசோதா கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை நியமிக்கவும் பதவி நீக்கம் செய்யவும் தமிழக அரசிற்கு அதிகாரம் அளிக்கிறது இந்த மசோதா. மேலும் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனுவில் கூறியிருப்பதாவது என்னவென்றால், துணைவேந்தரை நியமிக்கும் மற்றும் நீக்கும் அதிகாரங்களை வேந்தருக்கு, அதாவது ஆளுநருக்கு பதிலாக மாநில அரசுக்கு வழங்குவதன் மூலம் தமிழ்நாடு உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக சட்டமானது 2004இன் சில விதிகளை திருத்துவதற்கான மசோதாவாகவும் ஈர்க்கப்படுகிறது. இந்த மசோதா ஏப்ரல் 29இல் தமிழக சட்டப்பேரவையில் அறிமுகப்படுத்தப்பட்டு அதே நாளில் ஒருமனதாகவும் நிறைவேற்றப்பட்டதாம். மேலும் அதன் பிறகு மே 6ஆம் தேதி முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் குழுவின் உதவி மற்றும் ஆணைகளுடன் அதே நாளில் ஆளுநரின் ஒப்புதலுக்காக மசோதா அனுப்பப்பட்டதாம்.
இருப்பினும் முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் குழுவின் உதவி மற்றும் ஆலோசனையை புறக்கணித்து ஆளுநர் மசோதாவின் அரசமைப்பு செல்லுபடியை தாமாகவே சோதித்து பார்ப்பதில் ஈடுபட்டார். இதன் மூலமோ ஆளுநர் மாளிகையை அரசமைப்பு நீதிமன்றமாக அவர் மாற்றியதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் ஆளுநருக்கு தமிழக அரசு சார்பாக அனுப்பியுள்ள மசோதாக்களை அவர் அனுமதிக்காமல் தற்போது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருப்பது பெரும் சர்ச்சைக்குள்ளாகியிருக்கிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் ஜூலை 14ஆம் தேதி மசோதாவின் சில விதிகள் UGC ஒழுங்குமுறை விதிகளை மீறுவதாக கூறி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக மசோதாவை ஆளுநர் ஒருதலைபட்சமாக அனுப்பி வைத்திருக்கிறாராம். எனவே மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பியது சட்டவிரோதமானது என அறிவிக்க வேண்டும். மேலும் மசோதாவை ஆளுநர் பரிசீலிக்க உத்தரவிட வேண்டும் என தமிழக அரசு மனுவிலும் கூறியுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் ஆளுநரின் இந்த முடிவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ததை அடுத்து அந்த மனுவில் ஆளுநரின் இந்த நடவடிக்கை மேலும் தன்னிச்சையானது என அறிவிக்க வேண்டும் என்றும், அதே வேளையில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இயற்றி அனுப்பி வைக்கும் மசோதாக்களை தமிழ்நாடு ஆளுநர் கையாளும் விதம் அரசியல் சாசனத்திற்கு எதிரானதாக உள்ளது என்றும் தமிழக அரசு தெரிவித்தது. இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பு கூட தமிழக அரசு ஆளுநர் பல மசோதாக்களை ஒப்புதலின்றி தாமதப்படுத்தி வருவதாக கூறி உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே மனு தாக்கல் செய்திருந்தது. அந்த வழக்கில் கூட உச்சநீதிமன்றம் ஆளுநர் மசோதாக்களை நீண்ட காலம் நிலுவையில் வைக்கக்கூடாது என்று தெளிவாக கூறியிருந்தது. ஆனால் தமிழக ஆளுநர் rnravi அவர்களோ இந்த விஷயத்தை பொருட்படுத்தாமல் அவர் ஏற்கனவே இருப்பது போலேயே ஒவ்வொரு மசோதாக்களையும் தாமதப்படுத்தி நிலுவையில் வைத்து வந்தார். இந்த செயல்தான் தமிழக அரசிற்கும் ஆளுநர் rnraviக்கும் இடையே மோதல் போக்கை உருவாக்கியது என்றே சொல்லலாம். கும்பகோணம் கலைஞர் பல்கலைக்கழக மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய தமிழக ஆளுநர் rnraviயின் முடிவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு தாக்கல் செய்திருக்கிறது. ஆளுநரின் நடவடிக்கை சட்டப்பேரவை முடிவுக்கு எதிரானது எனவும் இதில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் எனவும் மனுவில் கூறப்பட்டுள்ளதாம். மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி பெயரில் கும்பகோணத்தில் பல்கலைக்கழகம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்தது. இதற்காக கடந்த ஏப்ரல் மாதமே சட்டசபையில் மசோதா ஒன்றையும் தமிழக அரசு நிறைவேற்றியதும் குறிப்பிடத்தக்கது. அந்த மசோதாவில் பல்கலைக்கழக வேந்தராக தமிழக முதல்வரும் இணைவேந்தராக உயர்கல்வித்துறை அமைச்சரும் செயல்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்ததாம். வேந்தரின் அனுமதி இல்லாமல் கௌரவ பட்டங்களை வழங்க முடியாது என குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் துணைவேந்தர் தேடல் குழுவில் வேந்தர் பிரதிநிதியாக உச்சநீதிமன்ற அல்லது உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி, அரசு பிரதிநிதியாக ஒரு கல்வியாளர் அல்லது முதன்மைச் செயலாளர் அந்தஸ்துக்கு குறையாத அதிகாரியும், சிண்டிகேட் பிரதிநிதியாக மாநில அல்லது மத்திய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக உள்ளிட்ட கல்வியாளர்கள் இடம்பெறுவர் என்றும் குறிப்பிட்டிருந்தது.
குழுவால் தேர்வு செய்யப்பட்டு அனுப்பப்படும் மூவர் பட்டியலிலிருந்து துணைவேந்தரை வேந்தர் நியமிப்பார் உள்ளிட்ட சரத்துக்கள் மசோதாவில் இருந்தன என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்காக இந்த மசோதா அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் ஆளுநர் rnraviயோ மசோதாவை ஜனாதிபதி முடிவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இதற்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்தது. மேலும் ஆளுநரின் முடிவை எதிர்த்து தமிழக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் அதனை ஜனாதிபதிக்கு ஆளுநர் அனுப்பி வைத்திருப்பது சட்டப்பேரவையின் முடிவுக்கு எதிரானது என்றும் இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாம். இந்த மனுவானது விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க காலக்கெடு விதிக்கப்பட்டது தொடர்பாக குடியரசுத் தலைவர் விளக்கம் கேட்ட வழக்கில் 4 வாரங்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்படும் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர். கால்வே தெரிவித்திருந்தார். ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு தாக்கல் செய்த 2 மனுக்களும் மீதான விசாரணையின் போது வெள்ளிக்கிழமை இதை அவர் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போது தமிழக அரசின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் முகுல் ரோத்தகி, அபிஷேக் சிங்வி, பி. வில்சன் ஆகியோர் வாதாடுகையில் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்ட மசோதாவை ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைக்க முகாந்திரம் இல்லை என்றும் ஆளுநர் ஒரு நீதிபதியைப் போல ஒவ்வொரு மசோதாவையும் ஆராய முடியுமா? ஆளுநர் மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது ஏற்புடையதல்ல என்றும் கூறினர். அப்போது தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய், குடியரசுத் தலைவர் விளக்கம் கேட்ட வழக்கின் தீர்ப்புக்காக காத்திருங்கள். நீங்கள் 4 வாரங்கள் கூட காத்திருக்க வேண்டியதில்லை. நவம்பர் 21ஆம் தேதிக்கு முன்பு தீர்ப்பு வழங்க வேண்டும். மேலும் அது மட்டுமில்லாமல் அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நவம்பர் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அவருக்கு பணி இறுதி நாளாகும். நாங்கள் இப்போதே ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியாது என்றும் தெரிவித்தார். மேலும் அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கினால் இவ்வளவு நெருக்கடி ஏற்படும் என்பது தெரியாமல் ஜனாதிபதி இந்த ஆளுநரின் பிரச்சனையில் ஈடுபட்டதால் தற்போது அவரின் பதவிக்கே ஆபத்து நேரிடக்கூடும் என்று அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது.